Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 7th பாலிட்டியில் சமத்துவம், அரசியல் கட்சிகள், இது வந்து டேர்ம் 1ல் இருக்குது. டேர்ம் 2லேயும் டேர்ம் 3 இன்னும் வந்து 3 லெசன் இருக்குது. மொத்தமாக 7th பாலிட்டியில் வந்து ஒரு 5 லெசன் வந்து முக்கியமான லெசன். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமத்துவம் ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள் பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம 10th polity finish பண்ணிட்டோம், 9th polity finish பண்ணிட்டோம். 6th polity வந்து முக்கியமான வினா விடைகள் கொடுத்துருக்கோம். 7த்துக்கும் 8த்துக்கும் முக்கியமான வினா விடைகள், 9த்துக்கும் வந்து முக்கியமான வினா விடைகள் கொடுத்துருக்கேன். 10த்துக்கு மட்டும் நான் நோட்ஸ் ப்ளஸ்ஸு புக்கு வச்சு நடத்தியிருக்கேன். அதை பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம சமத்துவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? புக்கு இல்லாதவங்க இந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்தா கூட போதும். ஏன்னா எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் நம்ம இதில் கவர் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி 6th பாலிட்டிக்கு 5 லெசனுமே ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு குழு வேறுபாடு காட்டி நடத்தப்படாமல் இருப்பதற்கு பெயர் என்ன? ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு குழு வேறுபாடு காட்டி நடத்தாமல் இருப்பதற்கு காரணம் சமத்துவம். சமத்துவம்னா எல்லாரையும் ஒரே மாதிரி வந்து நினைக்கிறது. ஓகேங்களா? ஒரு பொது நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இல்லை கோயிலுக்கு செல்பவர்களாக இருக்கட்டும், பொது இடங்களில் வந்து சமத்துவம் என்பது முக்கியமான ஒன்று. சமத்துவம்னா பால் வேறுபாடு சொல்லுவாங்கல்ல, ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் அனைவரையும் ஒன்றா நினைக்கிறது தான் வந்து சமத்துவம். அடுத்து சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும். முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாததும், இரண்டாவதாக போதுமான வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படுவதும் ஆகும் என கூறியவர் வந்து யாருன்னா பேராசிரியர். ஓகேங்களா? அடுத்து சமத்துவத்தின் வகைகள் என்ன? சமூக சமத்துவம், குடிமை சமத்துவம், பாலின சமத்துவம், அரசியல் சமத்துவம்னு சமத்துவம் வந்து பார்த்திங்கன்னா 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. சமத்துவத்தின் வகைகள் சமூக சமத்துவம், குடிமை சமத்துவம், பாலின சமத்துவம், அரசியல் சமத்துவம். சாரிங்க, 4 வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க சமத்துவத்தை. அடுத்து அனைத்து குடிமக்களும் சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் என்பது எந்த வகை சமத்துவம்? இப்படி தான் கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? அனைத்து குடிமக்களும் சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் என்பது எந்த வகை சமத்துவம் கேட்பாங்க. சமூக சமத்துவம். சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் அப்படின்னா சமூக சமத்துவம். அனைத்து குடிமக்களும் குடியியல் உரிமைகள் அடைதல் வேண்டும் என்பது குடிமை சமத்துவம். குடியியல் இங்க உரிமை. அடுத்து சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு எங்கு உள்ளதுன்னா இங்கிலாந்து. சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு எங்கு உள்ளது? இங்கிலாந்து. சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை எந்த பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர் வாதுரைத்தார்னா ஏவி டைசி. ஏவி டைசி. சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை எந்த பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர் வாதுரைத்தார்? ஏவி டைசி. இந்தியாவில் எத்தனை வயது பூர்த்தி அடைந்த அனைவருக்கும் எவ்வித பாகுபாடு இல்லாமல் வாக்குரிமை அளிக்கப்பட்டதுன்னா 18 வயது. 18 வயது. அடுத்து, எந்த ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது? எந்த நாட்டில் நடைபெற்ற தேர்தலில் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது? 1952 நாட்டின் முதல் பொது தேர்தல். 1952 நாட்டின் முதல் பொது தேர்தல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம youtube சேனலில் வந்து தமிழுக்கு வந்து டெஸ்ட்டு கண்டினியூ பண்ணியிருந்தோம். இப்போ வந்து சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுனால அந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ணி டெஸ்ட்டு எப்படி கண்டக்ட் பண்ணுறது, ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கிற இலக்கணம் டெஸ்ட் கொடுக்கலான்னு இருக்கும். தென் வந்து இலக்கணம் கிளாஸும் வந்து நம்ம சேனலில் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்க்கு வந்து already 10th polity 9th polity test கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள். 100 டேஸ் டெஸ்ட் பிளான் சொல்லிட்டு ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அதை கண்டினியூ பண்ணுவோம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் ஆக்கிங்க. அதில் தான் வந்து நான் அப்டேட் பண்ணுவேன், எந்த டேட்டில் எந்த டைமில் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி வந்து தமிழ் வந்து 9th test போயிட்டு இருந்தது, அதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். அதில் வந்து நம்ம இலக்கணம் தான் இப்போ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இலக்கணம் டாபிக்ஸ் வந்து அடுத்தடுத்து டெஸ்ட்டும் கிளாஸும் வரும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. சுவிட்சர்லாந்து நாட்டில் பெண்களுக்கு எப்போது வாக்குரிமை அளிக்கப்பட்டது? 1971. இப்போ பாலிட்டியில் வந்து நியூ சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 கொஷின் வந்து கேட்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கொஷின்னா 15 கொஷின். அப்போ நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாலிட்டிக்கு கொடுத்து படிக்கணும்னு பார்த்துங்க. பாலிட்டியில் வந்து 15 கொஷின் இல்லாமல் அடிஷ்னலாக வந்து கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது பாலிட்டி ரிலேட்டடாக இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் வந்து 1 or 2 question வந்து கேட்பாங்க. மொத்தமாக 15 கொஷின் கேட்பாங்க. இதில் வந்து எதுலேருந்து வரும்னா 6th to 10th வரைக்கும் இருக்கிற பாலிட்டியில் அதிக கொஷின் வரும். 11th 12th 1 or 2 question வரும். இதில் 1 or 2 question வந்து அரசியல் சம்மந்தப்பட்டது, இப்போ கரண்ட்டில் இருக்கிறது வந்து ஒரு கொஷின் ஆட் பண்ணுவாங்க. சுவிட்சர்லாந்து நாட்டில் பெண்களுக்கு எப்போது வாக்குரிமை அளிக்கப்பட்டது? 1971. இந்தியாவில் எத்தனை வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் தேர்தலில் போட்டியிடலாம்? 25 மினிமம் ஏஜ். ஆண் பெண் இருவரும் வாய்ப்புகள் மற்றும் வளங்களை சமமாக பெறுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாலியல் சமத்துவம். பாலியல் சமத்துவம். ஆண் பெண் இருவரும் வளங்களை சமமாக பெறுவது பாலியல் சமத்துவம். பெண்களை மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? 50%. பெண்களை மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? 50%. பாலின சமத்துவம் என்பது பெண்கள், ஆண்கள், சிறுவர், சிறுமியர் ஆகிய சமமான உரிமைகள் வாய்ப்புகள் பெற வேண்டும். எல்லாருமே பாலின சமத்துவம்னா குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை பெரியவங்களாக இருக்கலாம், ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் வந்து சமமான உரிமைகள் வாய்ப்புகள் பெற வேண்டும் என்று கூறுவதோடு அவர்கள் ஒன்று போல நடத்தப்பட வேண்டும் என கூறுவது வந்து யுனிசெஃப். ஓகேங்களா?
மாண்பு என்றால் என்னன்னா கௌரவமான மேலான சிறந்த தகுதி. மாண்புனா கௌரவமான மேலான சிறந்த தகுதி. இந்திய அரசியலமைப்பு அதன் குடிமக்களுக்கு எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் மூலம் சமத்துவத்தை அளிக்கிறது? சட்டப்பிரிவுகள் 14லிருந்து 18. இந்திய அரசியலமைப்பு அதன் குடிமக்களுக்கு எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் மூலம் சமத்துவத்தை அளிக்கிறது? சட்டப்பிரிவுகள் 14, 18. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லுதுன்னா சட்டப்பிரிவு 14. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு பாகுபாட்டை தடை செய்கிறதுனா 15. அனைவரும் சமம்னா 14, பாகுபாடு தடை செய்தல் 15. அடுத்து வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சமம்னா 16. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறதுனா சட்டப்பிரிவு 16. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு தீண்டாமையை ஒழிக்கிறது? தீண்டாமை ஒழித்தல் சட்டப்பிரிவு 17. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு பட்டங்கள் அளித்து வேறுபாடுதல் தடை செய்கிறது? 18. இது எல்லாமே 10th பாலிட்டியில் நம்ம பார்த்துருப்போம், 6th பாலிட்டியிலும் பார்த்துருப்போம். அகைன் அகைன் வருது ஆர்டிகல்ஸ்லாம், நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எதுனா இந்தியா. உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. சட்டப்பிரிவு அதாவது பட்டங்களை அளித்து வேறுபடுத்துதல் தடை வந்து சட்டப்பிரிவு 18. அதாவது நமக்கு காலேஜில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பட்டெல்லாம் ஓகே, வேறு எதுவும் பட்டம் கொடுத்து நம்மளை வேறுபடுத்தக்கூடாது, அதை தடை செய்கிறது வந்து சட்டப்பிரிவு 18. தீண்டாமையை ஒழித்தல் சட்டப்பிரிவு 17. பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு 16. பாகுபாடு செய்வது தடை வந்து 15. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் ஆர்டிக்கல் 14. சட்டப்பிரிவுகள் மூலம் சமத்துவத்தை அளிக்கும் சட்டப்பிரிவு வந்து 14 to 18. மாண்புனா கௌரவமான மேலான சிறந்த தகுதி. பாலின சமத்துவம்னா எல்லாருக்குமே வந்து சமமாக இருக்கணும்னு சொல்கிறது யூனிசெஃப். பெண்களை மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளை வந்து 50% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஆண் பெண் இருவரும் வாய்ப்புகள் மற்றும் வளங்களை சமமாக பெறுறது வந்து பாலியல் சமத்துவம். இந்தியாவில் வந்து எத்தனை வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் தேர்தலில் போட்டியிடலாம்னா 25. சுவிட்சர்லாந்தில் 1971 வந்து வாக்குரிமை கொடுத்துருக்காங்க. நாட்டின் பொது தேர்தல் வந்து எப்போ ஃபஸ்ட்டு நடத்துனாங்கன்னா 1952. இந்தியாவின் எத்தனை வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் ஓட்டு அதாவது வாக்குரிமை அளிக்கலாம்னா 18 வயது. சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை எந்த பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர் வாதுரைத்தார்னா ஏவி டைஸு. சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு எங்கு உள்ளது? இங்கிலாந்து. அனைத்து குடிமக்களும் குடியியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பது குடிமை சமத்துவம். அனைத்து குடிமக்களும் சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் அப்படின்னு வந்தால் சமூக சமத்துவம். சமத்துவத்தின் வகைகள் மொத்தம் 4: சமூக சமத்துவம், குடிமை சமத்துவம், பாலின சமத்துவம், அரசியல் சமத்துவம்.
சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும். இந்த கூற்று கூறினவர் வந்து பேராசிரியர் நேம் வரும். ஓகேங்களா? இதில் டைப்பிங் மிஸ்டேக் இருக்குது, அது யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இல்லைன்னா ஃபஸ்ட் கமெண்டில் சொல்கிறேன். ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு குழு வேறுபாடு காட்டி நடத்தாமல் இருப்பதற்கு பெயர் வந்து சமத்துவம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் லெசன் ஃபினிஷ் பண்ணியாச்சு டேர்ம் 1ல். அடுத்து அரசியல் கட்சி வந்து இதற்கான முக்கியமான வினாவிடைகள் வந்து அடுத்த வீடியோவில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. தென் வந்து நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நியூ சிலபஸ் பேஸ்டாக வந்து நம்ம சேனலில் கிளாஸஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். அதற்கான லிங்க் வந்து கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். Thank you.